Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா நியூ அரைவலில் கொண்டு வந்திருக்கோங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம கஸ்டமருக்காக. எல்லாமே வந்து லைட் பேஸ்டல் கலர் தான். இந்த சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீயோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மில்கி சில்க்குன்ட்டு. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. சேரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சேரீஸ் தாங்க இது. நீங்கள் எந்த ஒரு கலர் வேணும்னாலுமே நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா, இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான் சேரீயோட பல்லு டிசைன். கிராண்டாக வந்துடும் உங்களுக்கு ப்ளூ கலரில் சேரீயோட பல்லு டிசைன். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீயோட பல்லு, சேரீயோட உடல் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் ஒயிட் சாண்டலில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. ஒவ்வொரு சேரீயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா multiple uniform set sarees available இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இதுலேயே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த உற்பத்தியில் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க, ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் டிசைன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்த்து சிங்கிள் சேரீ கூட உற்பத்தி விலைக்கே எடுத்துக்கலாம். Thank you.